That's actually beast. Well, I think K Felt the same. They just really pushing through fast and flat. Didn't get him very little. That was required by four in.
இப்போ நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தோசை சுடுவது எப்படி, அதுக்கான சொல்யூஷன். ஃபஸ்ட்டு எண்ணெய் இந்த மாதிரி இந்த மாதிரி ஊற்றணும். ஊற்றிட்டு ஸோ கல் ஃபுல்லும் எண்ணெய் வந்து போகணும். அதுக்கப்புறம் ப்ரெஷ் எடுத்து எண்ணெய் ஃபுல்லும் என்ன பண்ணுறோம் பாருங்கள், கல் ஃபுல்லும் போகுது எண்ணெய். இந்த மாதிரி பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் மாவை பாருங்க, இந்த மாவை
Can't find a boundary here.
எடுத்து பாருங்கள், இப்படி இருக்க மாவை அழகாக இப்படி ஊற்றி அழகாக இப்படி பண்ணணும்.
Black flowers got makes it look.
மேலே கல்லெல்லாம் ஒட்டக்கூடாது. ஏன் ஒட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்குது மாவு. ஸோ அதுதான் கான்செப்ட். ஜில்லுனால ஒட்டுது, ஆனால் அதை ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு ஜில்னஸ் இல்லாமல் பார்த்துக்கணும் மாவை, ஓகேவா? அதுக்கப்புறம் எண்ணெய் வேணும்னா விட்டுக்கலாம், வேணும்னா வேணாம், நமக்கு தேவைப்படும். ஏன்னா because reason என்னன்னா, இப்போதைக்கு தலைவர் வேக மாட்டார். இந்த மாதிரி எண்ணெய் விட்டால் மட்டும் உடனே வந்துடுது. அதனால் சுற்றி தான் விடணும். இது நல்லெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறது. ரீசன் எதுக்காக நல்லெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க அதிகமாக.
Definitely got another one. Yeah, better. You think Udana would bowl that? Power play.
இந்த பக்கம் மட்டும் ஏன் வெந்திருக்கு, இந்த பக்கம் ஏன் வேகலைன்னு பார்த்தா, நம்ம மாவு ஊற்றின இது விஷயம் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு பக்கம் மட்டும் நல்லா கம்மியாக ஊற்றிருக்கும், ஒரு பக்கம் அதிகமாக ஊற்றிருக்கும். அதான் ரீசன்.
Sit down, next time, see how much K Samba can drive the ball. They might change this. Hard drive. No, no dangerous, but you know what? Look, it's a, it's
இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்குள்ளே எடுத்துக்கிட்டா மொத்தமாக வெஞ்சிடும். வேக வச்சு போட்டுட்டு பட்டும் படாத மாதிரி அப்படியே இருக்கணும்.
it's the vibes. Used to this. Not from upstairs from
so இப்போ பாருங்கள்,
See that. Oh, have you drive that ball better? Catch it, catch it, catch it. No, better get finally a boundary.
இந்த தோசை தான் மோசமாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு சூப்பராக வரும்.
sixty-nine for two, one to go.
Incredible power, the powerful destiny. Directly gets it out.
இந்த தோசை சுட்டா நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிவிடுவோம். அதனால் இங்கே வந்துருக்கு.
Very, very tip inside edge. And it carries nearly all the way for six. That's okay, K Sagar. Puts me in an exceptional over. Finish that gambler's over. With that, you can see the other better is a job well done. Sliced. Gone! Even better. Got out of the wickets. And it's the captain, Rovman Powell, is sick as a tick, giving out. And that is the catch. But I would have believed it was easy. This ball was spinning.
So போனால் நம்ம வந்துட்டோம். வந்த உடனே எடுக்க ட்ரை பண்ணுறோம்.
Across the line.